என்னோட பேர் ஷியாம்லா. நான் ஐ மீன் சென் சென்னை கொரட்டூர்லேருந்து வரேன். எனக்கு வந்து கால்பிளாடர் ஸ்டோனும் இந்த லிவர் கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருந்தது. லிவர் கொஞ்சம் ஏதோ ஃபெயிலியர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சர்டன் டைம் வந்த உடனே டாக்டர் வந்து ஆப்ரேஷனுக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. என் சன் வந்து அப்புறம் சொன்னால், இது மாதிரி நீ ஏம்மா ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி போகலாம் இல்லையா, நீ எதுக்கு நீ நீ இதெல்லாம் ஒரு ஒரு பார்ட் உடம்புலேருந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டா அதனோட வேலை யார் செய்வாங்க? அதுக்கப்புறம் தான் ஒரு பயம் வந்தது, அது பண்ணுற வேலை யார் பண்ணுவா உள்ளுக்குள்ளே உடம்புல. யோசித்து பார்க்கும்போது தான் அந்த ஜென்ரலாக அப்படியே செக் பண்ணும்போது யூடியூப்பில் இந்த ஆர்ஜேஆர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு டாக்டர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே இருக்கே, நம்ம போய் பார்க்கலாம் சொல்லி இங்கே வந்து பார்த்து அவங்க சொன்ன உடனே ஆப்ரேஷனா அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு. பட் டாக்டர் என்னோடய ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போதே சொன்னாங்க, இவ்வளோ பெரிய ஸ்டோன் இருக்குது அப்படி சொல்லி சொன்னாங்க. இல்லை ஆனால் கரைச்சிடலாமா, அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, நான் கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாம் நீங்கள் பா ஃபாலோ பண்ணுங்கள், ஒன் வீக்லேயே உங்களுக்கு ஒரு மாதிரி உங்கள் இந்த பெயின் எல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்க கொடுத்த மாத்திரை மெடிசன் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கண்டினியூ பண்ணேன். ஃபஸ்ட்டு மந்த்லேயே எனக்கு கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சுது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்கும் மருந்து சாப்பிட ஆரம்பித்து அப்போயே இந்த பெயின் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ I'm okay, எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே கரைஞ்சிடுத்து. அவங்களும் ஃபீட்பேக் பார்த்து சொல்லிட்டாங்க, நல்லா நார்மலாக எடுத்து நல்லா கரைஞ்சி போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் டெஸ்ட் எடுத்து பார்த்து ரொம்ப ரொம்ப ஒன்லி என்னோடய கார்டன் பார்த்தா ஆர்ஜேஆர் தான் சொல்லணும். RJR RJR doctors.